الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. صدق الله العلي العظيم. அல்லாஹ் உடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும் இந்த புனிதமிக்க ரமதான் மாசத்துல மூன்றாவது தராவீஹை அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் தொழுக வைத்து அல்லாஹ் இங்கே அமர்ந்து வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த உலகத்துல நாம் அனைவரும் ஏதாவது ஒரு வஸ்துவின் மீது அன்பு வைத்திருப்போம், பாசம் வைத்திருப்போம், பிரியப்படுவோம். எல்லாரும் ஏதாவது ஒன்றை நாம் பிரியப்படுவோம். சில பேரு தூங்குவதில் பிரியப்படுவார்கள், தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். சில பேரு சாப்பிடுவதில் பிரியப்படுவார்கள். சில பேரு அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பதில் பிரியப்படுவார்கள். எப்ப பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். பேசாம அவங்களால இருக்க முடியாது. இப்படி பிரியர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் ஒரு சஹாபி அவர் எதை பிரியப்பட்டார் என்றால், அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப்ல அவரை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுடைய அந்த சிறப்பை, மகத்துவத்தை, கண்ணியத்தை ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு அவங்கள கண்ணியப்படுத்துகின்றான்னு சொன்னால், ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 30,000 சஹாபாக்களை அழைத்து கொண்டு தபூக் என்ற யுத்தத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். எத்தனை கிலோமீட்டர்? 1200 கிலோமீட்டர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய அந்த படைகளையும் பார்த்த உடனேயே எதிரி படைகள் பயந்து நடுங்கி ஓடிவிட்டார்கள். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். வெற்றியை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் அந்த யுத்தத்திலிருந்து திரும்புகின்ற சமயத்துல வானவர் கோமான் மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் 70,000 மலக்குமார்களை அழைத்து கொண்டு வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், மதீனாவில ஒரு சஹாபி இறந்து விட்டார், அவர் பேர் முஆவியா இப்னு முஆவியா என்ற சஹாபி மதீனாவிலே இறந்து விட்டார். யா ரசூலல்லாஹ், அவர்களுக்காக வேண்டி நீங்க ஜனாசா தொழுகை வைக்க வேண்டும் என்பதாக 70,000 மலக்குமார்களுடன் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஆவியா இப்னு முஆவியா மதீனாவிலே இறந்த சஹாபி அவர்களுக்காக வேண்டி 1200 கிலோமீட்டர் அப்பால் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் 30,000 சஹாபாக்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 70,000 மலக்குமார்களும் ஜனாசா தொழுகின்றார்கள். ஜனாசா எல்லாம் தொழுது விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுகின்றார்கள். ஓ ஜிப்ரீலே, இந்த மனிதர் இப்பொழுது இந்த மனிதருக்கு கண்ணியம் செய்கின்றீர்களே, இந்த சஹாபிக்கு இவ்வளவு பெரிய மகத்துவம், இவ்வளவு பெரிய கண்ணியம் கிடைக்கின்றதே, அந்த சஹாபி என்ன அமல் செய்தார் ஜிப்ரீலே, என்ன இந்த உலகத்தில் அமல் செய்தார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல கேட்கின்றார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், அந்த முஆவியா இப்னு முஆவியா இந்த உலகத்துல வாழுகின்ற காலத்துல அவர் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவின் மீது அவர் மிகப்பெரிய பிரியம் கொண்டார், அன்பு வைத்தார், பாசம் அடைந்தார். எப்ப பார்த்தாலும் இந்த சூறாவை ஓதிக்கொண்டே இருப்பார். எந்திரிக்கும் போது இந்த சூரா, உட்காருக்கின்ற பொழுது இந்த சூரா, படுக்கின்ற பொழுது இந்த சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யா ரசூலல்லாஹ், இந்த சூராவை அவர் பிரியப்பட்டதனால அல்லாஹ் அவரை பிரியப்படுகின்றான். யா ரசூலல்லாஹ், அவரை பிரியப்பட்டதனால அல்லாஹ் தஆலா உங்களிடத்திலே அவருக்காக ஜனாசா தொழ வைத்திருக்கின்றார், வைக்க சொன்னான் அல்லாஹ் தஆலா. யா ரசூலல்லாஹ், அது மட்டுமல்ல யா ரசூலல்லாஹ், இந்த சஹாபிக்காக வேண்டி 70,000 மலக்குமார்கள் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு அந்த ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி வர வைத்தான் யா ரசூலல்லாஹ் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு சின்ன சூரா குல் ஹுவல்லாஹு அஹத், அந்த சூரா மீது பிரியப்பட்ட ஒரே காரணத்தினால அந்த சஹாபிக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு என்றால், இவ்வளவு பெரிய கண்ணியம் என்றால், குர்ஆனில 6666ஆம் அத்தியாயம் இருக்கின்றது. தாய்மார்களே, அந்த அத்தியாயத்தை நாம் பிரியப்பட்டால், நாம் அன்பு வைத்தால், அதை தினம் தினம் நாம் ஓதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய அந்த கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மளையும் எழுப்ப செய்வானாக, எழுப்ப செய்வான் இன்ஷா அல்லாஹ். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ரமதான் மாசத்துல குர்ஆனை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அதற்கு முன்னாடி குர்ஆனை நாம் நேசிக்க வேண்டும், குர்ஆனை நாம் பிரியப்பட வேண்டும். இன்னைக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதையோ பிரியப்படுகின்றோம், செல்போனை பிரியப்படுகின்றோம். செல்போன் இல்லாம எந்த ஒரு பெண்களும் இல்லை. செல்போன் இல்லாட்டி அவ்வளவுதான், நான் செத்து விடுவேன் செல்போன் இல்லாட்டி அப்படி சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கின்றார்கள். எத்தனையோ தலாக்குகள் வந்து நிற்கின்றது. ஹசரத், எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம். ஏமா இந்த மாப்பிள்ளை என்னைய செல்போன் எடுக்கக்கூடாது என்று சொன்னார், அதனால அவருக்கு எனக்கு வேணாம். அல்லாஹ் அக்பர். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, செல்போன் மேல மோகம் பிரியப்படுகின்றோம், டிவியை பிரியப்படுகின்றோம், சீரியல் பார்ப்பதை பிரியப்படுகின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய குர்ஆனை, அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதை நாம் பிரியப்பட மாட்டேங்கின்றோமே தாய்மார்கள், சகோதரர்களே. ஆனால் இந்த ரமதான் மாசத்துல நாம் அதிகம் அதிகமா குர்ஆனை நேசிக்க வேண்டும், குர்ஆனை பிரியப்பட வேண்டும். இந்த உலகத்துல தாய்மார்களே, மூன்று விஷயத்தை பார்த்தாலே நன்மை அல்லாஹ் தஆலா எழுதி கொண்டே இருக்கின்றான். அதிலே ஒன்று, தான் பெற்றெடுத்த தாய் தந்தை, தன்னுடைய பெற்றோர்களை நீங்க அவங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம், அவங்களை நீங்க எதுவும் பேச வேண்டாம், அவர்களை நீங்க பார்த்து கொண்டு இருந்தாலே அல்லாஹு தாலா உங்களுக்கு நன்மை எழுதி கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் அக்பர். இரண்டாவது என்ன? இரண்டாவது, மக்காவுல கஅபத்துல்லாவை நீங்க அதற்கு முன்னாடி உட்கார்ந்து கஅபத்துல்லாவை பார்த்து கொண்டே இருந்தாலே ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நன்மை எழுதுகின்றார். அதே போல அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனை நீங்க கேட்கவில்லை, குர்ஆனை நீங்க ஓதவில்லை, ஆனால் குர்ஆனை எடுத்து பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். அந்த குர்ஆனை நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு ரப்புல் ஆலமீன் நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கின்றார், எழுதி கொண்டே இருக்கின்றார். அவ்வளவு பெரிய சிறப்பு, அவ்வளவு பெரிய கண்ணியம் இந்த குர்ஆனிலே இருக்கின்றது. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதான் மாசத்துல நாம் அனைவரும் குர்ஆனை நேசிக்கக்கூடிய மக்களாக, குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய மக்களாக, குர்ஆன்.